அண்மை செய்தி. சிறுமி கொலை வழக்கில் பெற்றோர் உறவினர்கள் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் உடலை பெற்றுக்கொள்ள சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். அது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் எழில்குமார் வழங்கிடலாம். வணக்கம் எழில்குமார், சம்மதம் தெரிவித்ததை அடுத்து சிறுமியின் உடல் பெற்றோரிடம் எப்போது ஒப்படைக்கப்பட இருக்கிறது?
ஒன்பது வயது சிறுமி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வந்தனர். இந்த போராட்டத்தை தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி சிறுமியின் பெற்றோரை அழைத்து சட்டசபையில் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையில் சிறுமிக்கு இருபது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும், இதேபோல் இந்த கொலை குற்றத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு கடுமையான நடவடிக்கை தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்தார். இதனிடையே குழந்தையின் இந்த தந்தை மட்டும் இங்கு JIPMER மருத்துவமனையில் இருந்து உறவினர்கள் யாரிடமும் செல்லாமல் முதலமைச்சரை சந்தித்து மீண்டும் JIPMER மருத்துவமனைக்கு வந்தார். அப்பொழுது அவரது உறவினர்கள் அவரிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்தனர். உறவினர்கள் நேற்று நேற்று முதல் தொடர்ச்சியாக உங்களுடன் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் தங்களிடம் எந்த ஒரு தகவலையும் தெரிவிக்காமல் நேரடியாக முதலமைச்சரை ஏன் சந்தித்து வந்து வந்தீர்கள் என சராமரியான கேள்வியை தந்தையிடம் எழுப்பினர். அது மட்டுமின்றி நிவாரணம் தங்களுக்கு முக்கியமல்ல, அந்த சிறுமியை கொலை செய்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என தொடர்ச்சியாக தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் தொடர்ச்சியாக பல்வேறு பேச்சுவார்த்தை நடத்த நடத்தப்பட்ட நிலையில் வந்து அதாவது சிறுமியின் உடலானது தற்போது எடுத்துச் செல்லப்பட்டது வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் சிறுமியின் பெற்றோர் வந்து உடனடியாக உடனடியாக தங்களுக்கு நிவாரண அதாவது இந்த நிவாரணம் மட்டுமின்றி குற்றவாளிகளை உடனடியாக அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என போலீசார் தொடர்ச்சியாக அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனிடையே போலீசார் வந்து தொடர்ச்சியாக சமாதான பேச்சுவார்த்தை பெற்றோரிடம் நடத்தி வந்த நிலையில் அவரது தந்தை சிறுமியின் உடலை பெற்றுக்கொள்வதாக கையொப்பமிட்டார். கையொப்பம் கையொப்பமிட்ட நிலையில் தற்போது அந்த சிறுமியின் உடலானது தற்போது JIPMER மருத்துவமனையிலிருந்து எடுத்து செல்லப்படுகிறது. இங்கிருந்து நேரடியாக அவரது இல்லத்திற்கு எடுத்து செல்லப்படுகிறது. இருந்த போதிலும் உறவினர்கள் இங்கு இங்கு தொடர்ச்சியாக தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இப்பப்பகுதியில் வந்து ஒரே போராட்ட களம் போல காட்சியளிக்கிறது. அதாவது தங்கள் பெற்றோர் தந்தை மட்டுமின்றி அவரது உறவினர்கள் எந்த ஒரு சம சம்மதமின்றி இந்த குழந்தையின் உடலை எடுத்துச் செல்வது தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக கடுமையான வாக்குவாதத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது ஏராளமான போலீசார் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். உறவினர்களிடையே ஒருவர் ஒருவர் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒரு தரப்பினர் ஏன் உடலை வாங்க வாங்குவதற்கு சம்மதம் தெரிவித்தீர்கள் என ஒரு தரப்பும், மற்றொரு தரப்பு வந்து ஏன் இவர்கள் கொடுத்தார்கள் என இரு தரப்பினரும் ஒருவர் ஒருவர் உறவினர்களுக்கிடையே கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தற்போது இந்த JIPMER மருத்துவமனை ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
எழில்குமார், சிறுமியின் உடல் அவரது இல்லத்திற்கு கொண்டு செல்லப்படுவதாக தெரிவிக்கிறீர்கள். வழிநெடுகிலும் போலீஸ் பாதுகாப்பு ஏதேனும் போடப்பட்டிருக்கிறதா?
அதாவது எதிர்பாராத விதமாக சிறுமியின் உடற்கூறு ஆய்வு நிறைவடைந்த நிலையில் உறவினர்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்தனர். எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தற்போது வந்து திடீரென அவரது சிறுமியின் உடலை வந்து ஆம்புலன்ஸ் மூலம் ஏற்றி அவரது வீட்டிற்கு எடுத்து செல்ல செல்லப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக JIPMER மருத்துவமனை வளாகத்தில் பல்வேறு தொடர்ச்சியாக பல்வேறு பாதுகாப்பு பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். அவரது இல்லம் உள்ள பகுதியிலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தற்போது அவர் அவரது உறவினர்கள் வந்து உடலை ஏன் வாங்கினீர்கள் என தெரிவித்து அதாவது புதுச்சேரி JIPMER மருத்துவமனை சாலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றனர். சாலை மறியலில் ஈடுபட போவதாகவும் அவர்கள் ஆவேசமாக பேசி வருகின்றனர். ஆனால் போலீசார் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் போலீசார் வந்து அவர்களை தடுத்து நிறுத்தி பெற்றோரை சம்மதம் தெரிவித்த நிலையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என தொடர்ச்சியாக அவர்களிடம் வாக்குவாதம் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இருந்த போதிலும் உறவினர்களிடையே இங்கு கடுமையான ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு வருகிறது. உடலை ஏன் வாங்கினீர்கள், எதற்காக எங்களிடம் சொல்லாமல் வாங்கினீர்கள் என தொடர்ச்சியாக இங்கு வாக்குவாதத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர்.
சிறுமியின் உடல் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து அவரது இறுதி ஊர்வலமானது எப்போது நடைபெறும் என்பது குறித்தான தகவல் ஏதேனும் வெளியாக இருக்கிறதா?
தற்பொழுது வரை எந்த ஒரு நிலவரமும் தெரியவில்லை. ஏனெனில் சிறுமியின் உடலை இன்று வாங்குவதா அல்லது இல்லையா என்பது ஒரு கேள்விக்குறியான நிலையே இருந்தது. அது அது மட்டுமின்றி சிறுமியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் எந்த ஒரு சிந்தனையும் இன்றி சிறுமியை கொலை செய்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அந்த சிந்தனையிலேயே இருந்தார்கள். இன்று காலை முதல் அவரது பெற்றோர் ஒரு ஒரு மிகுந்த சோகத்திலேயே இருந்தார். எந்த ஒரு சிந்தனையுமின்றி ஒரு ஆழ்ந்த ஒரு ஒரு மன அழுத்தத்திலேயே அவர் காணப்பட்டார். அது மட்டுமின்றி போலீசார் பல்வேறு தரப்பினரும் அவரிடம் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்திய பொழுதும் அவர் எந்த ஒரு பதிலையும் சரியாக அளிக்கவில்லை. இதனிடையே சிறுமியின் உடலானது தற்பொழுது உடற்கூறு ஆய்வு முடிந்து JIPMER மருத்துவமனையில் இருந்து அவரது இல்லத்திற்கு நேரடியாக சென்றுள்ளது. இதன் பிறகு அவரது உறவினர்கள் மற்றும் பெற்றோர் ஆகிய இருவரும் அதாவது எப்பொழுது இவரது உடலை அடக்கம் செய்ய செய்யலாம் என்பது குறித்து முடிவெடுத்து அறிவிப்பார்கள் என தெரிகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி எழில்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.